ரெடி கேஷ்னு சொல்லிச்சுன்னா 5,77,900 வரும்.
ரெண்டு கலரும் தான் இருக்கு, நீலமும் சோப்பும் தான் இருக்கு.
நீலம் சிறப்பு இப்போ தற்போதைக்கு வந்திருக்கு. வேற ஒயிட்லேயும் வேற இருக்கு, பிளாக்லேயும் வேற இருக்கு.
ஒயிட்டும் பிளாக் எல்லாம் இனி வேற இருக்கு.
வேற இருக்கு.
எவ்வளோ நாள் செல்லும் அது இங்கே வாரண்டா?
அது வாரம் ஒரு 2-3 வீக்ஸில் வந்துடும்.
டூ.
வந்து பெட்ரோல் வந்து இதுக்கு மைலேஜ் வந்து ஒரு 50.
பெட்ரோல் எத்தனை பாவிக்கும்? 50 கிட்ட பாவிக்கும்.
Audio Jungle.
உறவுகளே வணக்கம். இன்றைக்கு நான் நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் ஸ்டான்லி ரோட் EPDP கேம்புக்கு முன்னால் வந்து ஹீரோ ஷோரூமில் வந்து ரெண்டு புது பைக்குகள் இறங்கியிருக்கு. லேடிஸ் bike, ஜென்ட்ஸ் bike வந்து என்னென்ன bike வந்து இறங்கியிருக்குன்னு சொல்லி பார்க்க போகிறோம். என்னென்ன விலையிலன்னு சொல்லி அறிய போகிறோம். நீங்கள் என்னோட சேனலுக்கு நீங்கள் முதல் முதல் வந்து தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாங்க உறவுகளே. வாங்க கடைக்குள்ளே போவோம். ஸ்டான்லி ரோடு இருக்கிற கடை வந்து ஹீரோ bike பரடேஸ்ன்னு சொல்லி ஸ்டான்லி ரோடில் நீங்கள் பாருங்க. நீங்கள் வந்து வின்சர் தியேட்டரால் வந்து இந்தியாவில் ஆரியகுளத்துக்கு போகிறதுக்கு இடையிலேயே இந்த கடை இருக்குது. நாங்கள் இப்போ கடைக்குள்ளே போக போகிறோம். பாருங்க, EPDP camp Windsor தியேட்டருக்கு முன்னாலே இருக்குது. பாருங்க, ஷோரூமுக்குள்ளே போக போகிறோம். முன்னுக்கே வந்து சிடி லேக்ஸ் நிற்கிது bike. பாருங்க, அதுக்குள்ளே ஷோரூமுக்குள்ளே போவோம். போய் என்னென்ன bike நிற்கிறன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இப்போ நிறைய மக்கள் வந்து இப்போ புது bike இறங்கினதால நிறைய மக்கள் வந்து பாருங்க பைக்கு பார்க்குறதுக்காக. கடைக்குள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன bike இருக்குது என்ன மாதிரி சொல்லி. பார்த்தீங்கன்னா இப்போ புது bike எல்லாம் வந்து அபான்ஸுன்ட்டு சிடி லெக்ஸ் வந்துடுறாங்க. புதுசாக வந்த லேடிஸ் bike. எவ்வளோ bike நிற்கிறதுக்குள்ள லேடிஸ் bike நிற்கிது. இது வந்து சூம் எக்ஸ் சூம்ன்றது. இது வந்து சிடி லெக்ஸ்.
ரிலாக்ஸ் இந்த மீட்டரை பாருங்க. வணக்கம். இப்போ ஹீரோஸ் இந்த புதிய bike எல்லாம் இறங்கி இருக்கு. எத்தனை வருஷத்துக்கு அப்புறம் இந்த bike வருது வந்திருக்கு?
கிட்டத்தட்ட 4-5 வருஷத்துக்கு பிறகு bike இப்போ அறிமுகமாகிருக்கு.
அறிவா இருக்கு. இப்போ இது வந்து சிடி லேக்ஸ் வந்து எத்தனை சிசி?
இது வந்து 100.
100 சிசி. இப்போ என்ன விலை? ரெடி கேஷில் எடுக்கணும்னா என்ன விலை?
இது வந்து ரெடி கேஷ்னு சொல்லிச்சுன்னா 5,77,900 வரும்.
இப்போ இதை வந்து லீசிங்லேயும் எடுத்துக்கொள்ளலாமா?
லீசிங் வசதியும் செய்து கொடுத்துருக்கோம்.
அது என்ன மாதிரி இப்போ எவ்வளோ முதல் பேமெண்ட் செய்யணும்?
முதல் வந்து இதுக்கு வந்து 1,75,000 ரூபாய் இருந்தால் காணும்.
1,75,000 எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
பைக்கை வந்து எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
மற்ற இதில் வந்து இப்போ என்னென்ன இதில் வசதிகள் இருக்கு? இப்போ
நார்மலாக நீங்கள் முதல் வந்து யூஸ் பண்ண சிடி டிலக்ஸில் பைக்கில் இது அவ்வளவு ஆப்ஷனும் இதில் இருக்கு.
இதில் இருக்கு. இது பெட்ரோல் பாவிக்குமா இந்த bike?
நார்மலாக உங்களுக்கு தெரியும், 60-70 கிலோமீட்டருக்கு பாவிக்கக்கூடிய மாதிரி மைலேஜ் கொடுக்கும்.
60 கிலோமீட்டருக்கு மேலே பாவிக்கக்கூடிய இருக்கு. என்ன லேடிஸ் bike வந்து அது என்ன பேர்? இந்த bike இந்த பேர் சூமா.
இது வந்து ஹீரோட சூம்
இது வந்து எத்தனை சிசி இந்த bike?
வந்து 110.
110 சிசி. என்ன ഇതിന്റെ ரெடி கேஷ் எடுக்கின்றது என்ன விலை?
கேஷ்னு சொல்றது 6,91,000.
6,90,000. அது இதில் விலை போட்டிருக்கேன். 6,99,000 ரூபா முடியும். இப்போ இதுல என்ன இந்த பைக்கில் வசதிகள் இருக்கு சொல்லுங்க.
பைக் வசதி சொன்னா நார்மலாக டிஸ்பிளே i3 system இதில் இருக்கு. மற்றது இதில் பார்த்தீங்கன்னா லைட் சிஸ்டம்
லைட் இருக்கு. இப்போ இது வந்து ஓப்பன் பண்ணிக்க தான் எரியும், பிறகு ஆட்டோமேட்டிக்காக மூடிடும்.
ஆட்டோமேட்டிக்காக
என்ன மற்ற இது வந்து பெட்ரோல் அடிக்கிறது.
இதில் வந்து பெட்ரோல், இது பெட்ரோல் மொழி பெட்ரோல் வந்து பெரிய பெரிய ஸ்பேஸாக
மற்ற அது கூட இடம் வந்து கொஞ்சம் கொள்ள வைக்கக்கூடிய மாதிரி ஸ்பேஸ் இருக்கு. என்ன
இது வந்து பெட்ரோல் வந்து இதுக்கு மைலேஜ் வந்து ஒரு 50.
பெட்ரோல் எத்தனை பாவிக்கும்? 50 கிட்ட பாவிக்கும். என்ன மற்றது இதுல வந்து இதுலேயும் ஒரு லைட் ஒன்று இருக்குல்ல, அது என்னத்துக்கு அஞ்சு?
அது வந்து நீங்கள் வந்து ரோட் bike ஓடிக்கிட்டு இருக்கும்போது பெண்கள் இருக்கு தானே, பெண்கள் வந்து கூட சரிவு ஏற்படுத்துங்கன்னு சொல்லி சொன்னால் அது வந்து ஒரு அலர்ட் லைட் மாதிரி, அது
அலர்ட் மாதிரி கூட சரி ஏற்பட்ட அலர்ட் மாதிரி இருக்கு.
அந்த பாதுகாப்புக்காக வச்சிருக்கு.
அப்போ இனி என்ன பைக்குகள் வேறு? இது ரெண்டு கலர் தான் இருக்கு, நீலமும் சிவப்பும் தான் இருக்கு.
நீலம் சிறப்பு இப்போ தற்போதைக்கு வந்திருக்கு. வேற ஒயிட்லேயும் வேற இருக்கு, பிளாக்லேயும் வேற இருக்கு.
ஒயிட்டும் பிளாக் எல்லாம் இனி வேற இருக்கு.
வேற இருக்கு.
அது எவ்வளோ நாள் செல்லும் அது இங்கே வாரண்டா?
அது வாரம் ஒரு 2-3 வீக்ஸில் வந்துடும்.
2-3 டேஸில் வர.
நார்மலாக நிற்கிற bike முழுக்க புக்கிங்கில் நிற்கிது.
ஃபுல்லாக புக்கிங் இருக்கு. இப்போ வந்து ஃபர்ஸ்ட் முதலாவது ஸ்டோக்கு தான் வந்தது. அது முடிய இப்போ ரெண்டாவது மூன்றாவது ஸ்டோக்குக்கு வந்து நாங்கள் மற்ற 4 கலர் பைக்கும் எடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
ஆ
அதாவது இதுக்கு வந்து லீசிங் வசதி ஒரு
இதுக்கு லீசிங் பதி இப்போ இதுக்கு வந்து எவ்வளோ முதல் பேமெண்ட் செய்யணும் லீசிங்?
2,10,000 ரூபாய் இருந்தால் நாங்கள் முதல் bike வந்து ரிலீஸ் பண்ணுவோம்.
2,10,000.
புத்தக காசு வந்து இதுக்கு வந்து 14,400 ரூபா வரும்.
புத்தக காசு 14,400 ரூபா. மற்ற இப்போ இதில் கூடுதலாக இப்போ எல்லாமே இது புக்கிங் தான் இருக்குது. புதுசாக ஒரு ஆள் bike எடுக்கணும்னு இப்போ வந்தாருன்னு சொன்னால் அப்போ அவர் வந்து பதிஞ்சு தான் எடுக்கணுமே, ரெண்டு உடனே எடுத்துட்டு போகலாமா காசு இருந்தா ரெடி?
நார்மலாகவே எல்லாரும் வந்து நம்ம 15 தான் எனக்கு bike கொடுத்து கொண்டிருக்கோம்.
அப்படின்னு சொன்னால் இப்போ நான் கொஞ்சம் பெற தொடங்கி இருக்கேன்னு
பழைய பைக்கு சரி சொன்னால் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு.
கொடுக்க மாதிரி.
newbike brand, new brand தானே, பிராண்ட் வழியாக நம்ம எல்லாருக்குமே 15 தான் கொடுத்துருக்கோம்.
ஓ ஓ
இப்போ எத்தனை நாள் கொடுப்பீங்க bike கொடுக்குறோண்டா அப்படி பதிஞ்சா?
bike கொடுக்கண்டா இப்போ நீங்கள் புக்கிங் பண்ண ஒரு 2-3 டேஸில் வந்து அவைக்கு இந்த புக்கிங்கை விட 2-3 டேஸில் கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
இப்போ வந்து இப்போ எடுக்க புக் பண்ணினா வந்து ஒரு 2-3 டேஸில் கொடுப்பீங்க என்ன? சரி சரி, ஓகே, நன்றியா.
சரி.
பாருங்க, புதிய bike கொண்டு சிடி லெக்ஸ் வந்து இப்போ கடைசியாக வந்து புது மாடல் வாங்கி கொண்டு. அதான் நீங்கள் இருந்தா சிடி லெக்ஸ் வந்து கீழே இறக்கிட்டு ஷோரூமை கொண்டு போகிறதுக்காக நியூட்டனில் நிற்கிறீங்க பாருங்க. புதுசாக bike வந்து இருக்கு.
இந்த கலரில் சிவப்பு நீலம் தான் கூட நிற்கிது. இது வந்து லேடிஸ் bike. இதில் விலையில வந்து கேட்டு அறிவோம், என்னென்ன விலையில என்ன லீஸு கொடுப்பினேன்னு சொல்லி கேட்போம். இது வந்து வாயிலிருந்து வந்து மோட்டர் பைக்கை வந்து புக் பண்ணுறதுக்கு ஏராளமான மக்கள் வந்திருக்கிறார் பாருங்க. எல்லாம் இதில் வந்து இருக்க மோட்டர் bike எல்லாமே புக்கிங்கில் இருக்குது. இது பாருங்க, எல்லாம் பேர் போட்டு கிடக்கு. எல்லா பேருமே போட்டிருக்கேன். எல்லாம் புக்கிங் தான், மோட்டார் bike புக்கிங். இதில் இப்போ வந்தோன்றிருக்கிற மோட்டார் பைக்கு கூட புக்கிங்கில்.